Hi first junction viewers, தமிழக வெற்றி கழகம் திறந்ததுக்கு அப்புறம் கூட்டணி யார் கூட அப்படின்றத முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியில் வரலனாலும் ரகசியமாக நம்மளுக்கு வெளியில் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாக ஆலோசனை கூடி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து அரசியல் விமர்சகரான திரு முகமது அஷ்ரஃப் அலி அவர்கள் கூட இருக்கோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ வந்து விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்ததுலேருந்து அவர் வந்து ப்ரெஸ் மீட் அதிகமாக கொடுக்கல, ப்ரெஸ் மீட்டை இன்னும் சொல்லப்போனால் கொடுக்கல. பட் ஆனால் ட்ரெண்டிங்கில் இருக்கார். கூட்டணி யார் கட்சி ஆரம்பிக்கும் போதே பேர் அறிவிக்கும் போதே சொல்லிட்டாரு, யார் கூட்டணி வந்தாலும் அவங்கள வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி என்னுடைய அரசியல் எதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ன்றதை வந்து கடைசியாக அவர் வெளியிட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டில் உள்ள வெளியிட்ட வீடியோவில் முதல் கொண்டு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம வச்சிருக்க டைட்டில் என்ன அப்படின்னா, கூட்டணி முடிவாயிருச்சு, யார் கூட கூட்டணி போக போகிறார், அதாவது edappadi palanisamy அவர்கள் கூட தான் கூட்டணி போக போகிறாருன்ற மாதிரி தகவல் வருது. அது என்ன அப்படின்றத சொல்லுங்கள். யாரை முதல்வர் அப்படி விஜய் கூட்டணி போகிறாருன்னா இது நூறு சதவீத உண்மையா அப்படின்றத எங்கள் வியூவர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
பொதுவாகவே அரசியலில் வந்து கூட்டணிங்கிறது எந்த நிமிஷமும் எப்படியும் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவர் என்ன நினச்சிக்கிட்டு ஆரம்பித்தார்னா, நம்மளுக்கு ஒரு பெரிய தனி பலம் இருக்குது, நம்மளுடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு மாஸ் கூட்டணியை உருவாக்கணும்னு அவர் பிளான் போட்டார். அப்படி போட்டு அவர் போட்ட கால்குலேஷனில் வந்து அவருக்கு இப்போ அந்த அரசியல் ஆலோசகராக வந்து பிரசாந்த் கிஷோர், இன்னும் ஒரு சிலர் வந்த பிறகு அவங்க அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு உண்மையான தகவலை அவர் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, நீங்கள் போட்டிருக்க கணக்கு வந்து சரியில்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு உங்களை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டு கூட்டணி வரக்கூடிய அளவுக்கு பெரிய கட்சிகள் தயாராக இல்லை, அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் நீங்கள் வந்து இப்போ அரசியலில் நிலை பெற முடியுங்கிற ஒரு உண்மை கள நிலவரத்தை வந்து விஜய் அவர்கள்ட்ட வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஆரோக்கியசாமி அவர்களும் சொன்ன பிறகு தன்னுடைய நிலைமையை அவர் மாற்றிக்கிட்டார்.
என்ன நிலைமையா முதல்வர் இதுலேருந்து?
ஆ தான் தான் தலைமைங்கிற நிலைமையை மாற்றி ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு ரகசியமான சந்திப்பு விஜய் அவர்களும் edappadi palanisamy அவர்களும் சந்திச்சாருங்கிற ஒரு தகவல் வந்து கசியலை பிரபலமாக பேசப்படுது.
ஓகே,
இது வந்து ஐம்பது சதவீதம் உண்மையாகவும் இருக்கலாம், ஐம்பது சதவீதம் வந்து எடப்பாடி அவர்கள் நேரடியாக பேசாமல் அவருடைய அதிகாரப்பூர்வமான ஒரு ஆளை கூட பேசலாம், பேசியிருக்கலாம், நடந்திருக்கு.
ஸோ அந்த சந்திப்பு நடந்திருக்கு, பேச்சுவார்த்தை நடந்திருக்கு,
இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேற, இன்றைய நிலைமை வேற. இன்றைய நிலைமை என்ன ஒரு முடிவாக இருக்குன்னா, அதிமுகவுடைய ஃபஸ்ட்டு அதிமுகவை எடுத்துக்குவோம். அதிமுக திமுகவுக்கு அடுத்து பழம்பெரும் கட்சி, கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகள் அவள்கிட்ட இருக்குது. ஆனால் திமுக வந்து அதோடைய கூட்டணி கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பை ஸ்ட்ராங்காக பெல்ட் பண்ணி வச்சுருக்கு. edappadi palanisamy அவர்கள் வந்து நிச்சயமாக சரியான வலுவான கூட்டணி இல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் அவரால் வெல்ல முடியாது.
டிஎம்கே முதற்கொண்டு.
எல்லாருமே இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து பாஜகவுடைய கூட்டணி இல்லைங்கிறதுல தெளிவாக இருக்கிறதுனால அவரோட வந்து மற்ற கட்சிகள் யார் வருவாங்கங்கிற ஒரு குழப்பம், கன்ஃபியூஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்
ஆக சமீபத்தில் edappadi palanisamy அவர்கள் வந்து நீங்கள் பாஜகவுக்கு வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி பல வகையில் வந்து டெல்லி ஒரு நெருக்கடி கொடுத்ததா தகவல். edappadi palanisamy அவர்களுக்கு இருதலைக்குள்ளி எறும்பான சூழ்நிலை. உள்ளுக்குள்ளே வந்து அவருக்கு வந்து பாஜகவில் கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிற எண்ணம், ஆனால் அதே அதிமுகவில் உள்ள ஒரு சிலர் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கணுங்கிற எண்ணம். இப்படி ரெண்டு நிலைமை இருக்கிறதுனால என்ன செய்கிறதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்பவே edappadi palanisamy அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து மாற்றி விட்டார். ஏற்கனவே அவர் என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நிச்சயமாக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டு வந்த edappadi palanisamy அவர்கள் வந்து கடந்த வாரம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு எதிரி வந்து திமுக மட்டும்தான், திமுகவை வீழ்த்தக்கூடிய கொள்கையில் வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களை நாங்கள் வந்து கூட்டணி சேருவோம் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிட்டாரு. இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து பாஜகவோட சேர மாட்டோம்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ சொல்லலை. அப்படி இருக்கிறப்ப அவசியம் இல்லைன்னா அந்த அதிமுகவை வந்து எல்லாருமே சந்தேகப்பட்டுக்கிட்டே வந்தாங்க.
இல்லை சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
திமுக என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, அதிமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி வச்சுருக்காங்க, இது பின்னாடி தெரியும் பாருங்க பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்கல்ல. அப்படி இல்லை நாங்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காகவே edappadi palanisamy அவர்கள் வந்து ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் எங்களுக்கு அவங்களுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்த அவர் கடைசி கடந்த வார கூட் ப்ரெஸ் மீட்டில் அதை சொல்லலை. அப்படி சொல்லாமல் இருந்த உடனே அப்போ நிருபர்கள் கேட்குறாங்க, ஏங்க அப்போ வந்து நீங்கள் வந்து பாஜகவோட சேருவீங்களாங்கிறப்ப, அதெல்லாம் இப்போ ஏங்க பேசுகிறீங்க, எங்களுக்கு ஒரே எதிரி வந்து திமுக தாங்க, அதை வீழ்த்துறதுக்கு என்னவோ அதை நாங்கள் செய்வோங்க அப்படிங்கிறப்ப மறைமுகமாக பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறத அவர் உறுதியாக பேசலை. இந்த பக்கம் இப்படி அதே தினத்தில் அண்ணாமலை அவர்கள்ட்ட வந்து ப்ரெஸ் மீட்டு பிற நிருபர்கள் கேட்குறாங்க, edappadi palanisamy என்ன சொன்னாரோ அதே சேம் ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலை சொல்கிறாரு, எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தாங்க, திமுகவை வீழ்த்துறதுக்கு என்ன சூழ்நிலையோ அதை நாங்கள் நடத்துவோம்னு சொல்கிறாரு. இப்போ உடனே எல்லா ப்ரெஸ்ஸும் என்ன பேசிட்டாங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணிக்கு நெருங்கிட்டாங்க, ஆக அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு பேசி முடிச்சுட்டாங்க. இப்படி பரவலாக பேசுகிறப்ப அண்ணாமலை என்ன நினச்சாரோ தெரியலை, அடுத்து ரெண்டு நாள் சென்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. நிருபர்கள் கேட்குறாங்க, கேட்கக்கூடிய கேள்வி இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சா ஜெயிக்கவே முடியாது, தோற்று போயிடுவோம், எந்த ஓட்டும் நமக்கு கிடைக்காதுன்னு நம்மளை விமர்சனம் பண்ணவங்கெல்லாம் இன்றைக்கி பாஜகவோட கூட்டுக்கு தவம் கிடக்கிறாங்க அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அப்போ அவர் யாரை மென்ஷன் பண்ணி சொல்கிறாருன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், இது கிறிஸ்தவர்கள், த தலித் மக்களுடைய வாக்குகள்லாம் கிடைக்காதுன்னு யார் சொன்னது? அதிமுகவில் தான் சொல்லுச்சு. அப்போ அப்படி சொன்னவங்க இப்போ தவம் இருக்கிறாங்க பாருங்க அப்படின்ட்டு இவர் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன உடனே இது திருப்பி விவாத பொருளாயிடுச்சு. உடனே இப்போ என்ன பண்ணுறாரு, edappadi palanisamy அவர்களுக்கு ரோஷம் வந்துடுது. ஏய்யா நம்ம தான் கூட்டணி சேருவோம்னு சொல்லிட்டோமே, அதுங்களாட்டி நீ ஏன் எங்களை போய் தவம் இருக்கிறான்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து அப்படிலாம் சொல்லலை, நாங்கள் எதுக்கு போய் தவம் இருக்கிறோம், தவம் இருக்கிற கட்சியாக நாங்கள் அதிமுக, எங்களுக்குன்னு தனி பலம் இருக்குன்னு அவர் ஒரு ஒரு பிரச்சனை சொல்லியிருக்காரு. அதை கேளுங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி துவங்குவதிலிருந்து இன்று வரை எந்த கட்சியினுடைய கூட்டணி விட்டு தவம் கிடந்த தவம் கிடந்த சரித்திரம் கிடையாது. அதிமுக பொறுத்த வரைக்கும் பலம் பொருந்திய கட்சி. தோற்றுவித்ததிலிருந்து இன்று வரை எந்த கட்சியோட கூட்டணி தவம் கிடந்த சரித்திரம் கிடையாது.
இப்படி வந்து எடப்பாடி சொன்ன உடனே இப்போ அண்ணாமலைக்கு நேராக பதில் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு முடிவாயிடுச்சு. அப்போ மத்தியில் டெல்லி என்ன சொல்லுது, தைரியமாக சொ சொல்லியிருக்காருன்னா இவருக்கு வந்து நெருக்கடி இங்கே இருக்குது.
தைரியமாக தானே சொல்லியிருக்காங்க, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இவர் வந்து பாஜகவுடைய கூட்டணி வேணான்னு சொன்னவங்கெல்லாம் ஏங்க நீங்கள் என்ன ஒரு சரியான பதில் சொல்லலை, அங்கே அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எங்கள்கிட்ட தவம் இருக்கிறீங்கன்னு சொல்கிறாரு, இதுக்கு பதில் சொல்கிறீங்களா உண்டா இல்லையான்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் எஸ்டிபிஐ போன்ற சில அமைப்புகள் வந்து அதிமுகவில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. ஏங்க நீங்கள் பிஜேபியோடைய கூட்டணி சேர மாட்டீங்கிறதுனால தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கூட்டணி சேர்றோம், இப்போ உங்கள் பேச்சு மாறிட்டு போதே என்னன்னு ஒன்று. ஆனால் எடப்பாடி அவர்களுக்கே ஒரு ரோஷம் வந்துடுது, அண்ணாமலை இப்படி திடீர் திடீர்னு பேசி நம்மளுடைய வாய்ஸை வந்து குறைக்கிறாரு, நம்ம போல்டாக இப்படி அடிப்போம்னு சொல்லி அடிச்சிட்டாரு. சரி, இப்போ என்ன ஆகுங்கிறதான் பிரச்சனை. இப்போ ஒரு மாஸ்டர் பிளானை டெல்லியிலேருந்து போடுறதா ஒரு தகவல், அது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சரியாக இருக்கும். என்ன மாஸ்டர் பிளான்னா, மத்தியில் உள்ள ஒன்றிய அரசு பாஜகவுடைய தலைமை அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்களுக்கு வந்து நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் எப்படியாவது திமுகவை வீழ்த்திடணும். அப்போ திமுகவை வீழ்த்தணும்னா அந்த இடத்துக்கு வேற ஒரு கட்சி வலுவாக வரணும். அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு பாஜகவுக்கு இல்லவே இல்லை. அப்போ இல்லைங்கிறப்ப அடுத்தாப்புல யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது? அந்த தமிழக வெற்றி கழகம் விஜய்க்கு இருக்கான்னா அவர் தனியாக நின்றாலும் வர வாய்ப்பு இல்லை. இப்போ விஜய் அவர்களும் பாஜகவும் நின்றாலும் என்ன ஆகும், அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புங்கிற அளவுக்கு வராது. ஓரளவு வேண்டாம் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வாக்கு வாங்குவாங்களே ஒழிய
அவங்க தான் எதிரின்னு சொல்லிட்டாங்களே, பாசிச எதிரி பாயாசம் அதெல்லாம் சொல்லிட்டாங்க.
இல்லை. அதாவது அவர் வந்து பாசிசம் பாயாசம்னு சொல்கிறாரே ஒழிய, திரு விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் நேரடியாக பாஜக பெயரை மென்ஷன் பண்ணி அவர்களுடைய குற்றங்களை வந்து அவர் வந்து வெளிப்படையாக கண்டித்து பேசவே இல்லை. அதனால் அவர் மேலே கடி கணிசமான சந்தேக பார்வை வந்து அரசியல் நோக்கர்களுக்கு இருக்குது, அரசியல் கட்சிகளுக்கும் இருக்குது. அதனால் இப்போ பாஜக என்ன முடிவு எடுக்குது, விஜயை மட்டும் நம்பி நம்ம கூட்டணி வைக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் வந்து திமுகவை அடிக்கணும்னா அண்ணா திமுகவோட உறவு வச்சே ஆகணும். ஆனால் உறவு வச்சங்கிறது வெளியில் தெரியவே கூடாது.
அப்போ என்ன பண்ணணும், அதிமுகவை வலுக்கட்டாயப்படுத்தி கூட்டணியை ஏற்படுத்தணும். பாஜகவோட அல்ல, தாவேக்காவோட. தமிழக வெற்றி கழகமும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டா ஓரளவு வலு மாதிரி வெளியில் தெரியும். அப்படி தெரிகிறப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு கட்சியை எப்படியாவது முயற்சி பண்ணி திமுக கூட்டணியிலேருந்து இழுத்துடணும். அந்த இழுக்கிறதுக்கு ஒரு ஆளாக ஆதவ அர்ஜுனாவை பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து டெல்லியோடைய திட்டம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதவ அர்ஜுனா என்ன பண்ணியிருக்காரு, விசிகாவிலேருந்து தாவேக்காவுக்கு போயிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நான் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு தருவேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இப்போ ஆதவ அர்ஜுனா உள்ளே போயிட்டு என்ன சொல்கிறாரு, நீங்கள் முதல் அதிமுகவோட கூட்டணி போடுங்க. விஜய் பார்த்து சொல்கிற சொல்கிறாரு, நீங்கள் வந்து தனியாக நின்றுலாம் இந்த முறை வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இல்லை. ஆதவ அர்ஜுனா மட்டும் சொல்லலை, அவருடைய அந்த அரசியல் பிரசாந்த் கிஷோர் இதைத்தான் சொல்கிறாரு.
பிரசாந்த் கிஷோர்
நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப கிரிப்பாக போனீங்கன்னா டவுன் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஓரளவு நீங்கள் அப்பில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிமுக உங்களுக்கு கீழேன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து அதிமுகவோட கூட்டணி போங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்களும் இந்த ஆதவ அர்ஜுனா அவர்களும் என்ன சொல்கிறாங்க எடப்பாடி அவர்கள்ட்ட, நீங்கள் அதிமுக நீங்கள் வந்து விஜயோட கூட்டணி போங்க, ஆனால் அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி உங்களுக்கு கிடையாது வெளிப்போக்குக்கு. அப்போ போகிறப்ப மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வருதுல்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் அதிமுக நூற்றி அறுபது இடங்களை வச்சுங்க, மிச்சம் எழுபதில் திமுக தாவேக்காவுக்கு முப்பது கொடுங்க, மிச்சம் நாற்பது சீட்டு இருக்குது. நீங்கள் தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னாலே இதை பயன்படுத்தி ஆதவ அர்ஜுனா எப்படியாவது விசிகாவை உள்ளே இழுத்துருவார் திமுக கூட்டணியிலேருந்து. அப்படி இழுத்துட்டா இதுவரை திமுக கூட்டணி, கொஞ்சம் கேளுங்க, அதிமுக கூட்டணியில் திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார், திமுகவில் தான் இருக்கணும்னு சொல்லி அங்கே உள்ளுக்குள்ளேயும் எப்படியாவது திமுக விட்டு போயிட்டு நம்ம அதிகாரத்தை சுவைக்கணுங்கிற எண்ணம் உள்ள மற்ற தலைவர்கள் அங்கே இருக்கிறாங்க.
திருமாவளவன் ஒத்துக்கு வராதுக்கு
அந்த வெளிப்பாடை தான் பிரசாந்த் கிஷோரோட இவர் ஆதவ அர்ஜுனா வந்து விஜயுடைய கூட்டத்தில் பேசினார். அதனால் அதிகாரமும் பதவியும் வருதுங்கிறப்ப யாருமே அதை வந்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இது வரைக்கும் ஆறு சீட்டு எட்டு எட்டு சீட்டு கொடுத்துட்டு வந்த திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வாங்க, நாங்கள் உங்களுக்கு முப்பது சீட்டு தர்றோம். அப்போ அதிமுக தவெக விசிகா மூணு பேரும் சேர்ந்துட்டா ஒரு வலுவான வெற்றி நம்மளுக்கு வரும். அப்போ வந்துட்டா உங்களுக்கு நாங்கள் திமுக மாதிரி ஆறு எட்டு கொடுக்கல, முப்பது சீட்டு தர்றோம். நல்லா கவனிங்க. இப்போ அதிமுகவுக்கு நூற்றி அறுபது சீட்டு, முப்பது சீட்டு விஜயோடைய தவெகவுக்கு, முப்பது சீட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு, இப்போ இரநூத்தி முப்பதாச்சு. இப்போ நாலு சீட்டு மிச்சம் இருக்குது. அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிற எஸ்டிபிஐக்கு மூணு சீட்டு, மீதி ஒரு சீட்டு இருக்குது. அந்த ஒரு சீட்டு வேறு ஏதாவது ஒரு அதர்ஸுக்கு. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் ஃபைனல் பிளான் போட்டுட்டாங்க. இன்றைய நிலைமையில் விசிகா நான் வரேன்னு சொல்லவும் கிடையாது. ஆனால் ஆதவ அர்ஜுனா என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்காராம், விஜயோட கன்ஃபார்ம் பண்ணுங்க, விசிகா உள்ளே கொண்டு வர்றேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை ஆதவ அர்ஜுனா கொடுத்துருக்காரு. ஆக இப்போ விஜய் அதிமுகவுடைய திட்டம் என்னன்னா, அதிமுக நூற்றி அறுபது, விஜய் முப்பது நூற்றி தொண்ணூறு, விசிகா முப்பது இரநூத்தி நூற்றி நூற்றி எழுபது அதிமுக முப்பது, தவெக இரநூறு, முப்பது விசிகா இரநூத்தி முப்பது, மூணு எஸ்டிபிஐ இரநூத்தி முப்பத்தி மூணு, அதர்ஸ் ஒன்று இரநூத்தி முப்பத்தி நாலு.
இரநூறு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. ஓகே.
இரநூத்தி முப்பத்தி நாலில் போட்டிக்கிட்டால் அதிகமான இடங்களில் இருக்கிற அதிமுக தான் முதன்மையாக வரும். அதில் தான் அவர் தான் முதலமைச்சர். துணை முதலமைச்சராக கேரள தெலுங்கானாவை தெலுங்கு கர்நா அதாவது ஆந்திராவை க ஃபாலோ பண்ணி ஒரு முதலமைச்சர் தவெகவுக்கும் துணை முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர் விசிகாவுக்கும் கொடுக்கிறது.
துணை முதலமைச்சரா? ஓகே. அதாவது வந்து விஜய் வந்து துணை முதலமைச்சர் ஆக்குவாங்க.
முதலமைச்சர் துணை முதலமைச்சர் திருமாவளவனோ அல்லது திருமாவளவன் அவர்கள் கையை காட்டக்கூடிய ஒருத்தரோ முதல் துணை முதலமைச்சர்
அதே மாதிரி திருமாவளவன் துணை முதலமைச்சர். திருமாவளவன் வந்துட்டாருன்னா அப்புறம் அவர் தானே வருவார்.
சொல்ல முடியாது. அவர் மத்தியில் சென்ட்ரலில் இருக்கிறதுனால அவர் தனக்கு நம்பிக்கையான ஒருத்தரை கூட வைக்கலாம், இல்லை அவரே கூட இருக்கலாம். என்ன முடிவுன்னு சொல்ல முடியாது. இப்போ அவர் எம்பியாக இருக்கார், சிட்டிங் எம்பி. அவருக்கு இன்னும் வந்து நாலு வருஷம் இருக்குட்டேன். அதனால் நாலு வருஷம் எம்பி
துணை முதல்வருக்கு ஈக்குவலாக எம்பி வராதுல்ல.
அல்ல. அதாவது சட்டப்படியாக வந்து துணை முதல்வருங்கிறது சட்டப்படியான பெரிய பதவி கிடையாது, சொல்லிக்கிறதுக்கு அலங்கார பதவி. அது ஒரு மந்திரி, ஒரு அமைச்சர் பொறுப்பு தான் அது. முதலமைச்சருக்கு இருக்கிற பவர் வந்து துணை முதலமைச்சருக்கு சட்டப்படி கிடையாது. சொல்லிக்கலாம் துணை முதலமைச்சர்னு சொல்லி.
இல்லை, ஆட்சி கட்டில் அமர்ன்னு அவங்க எதிர்பார்க்கலாம்ல.
அதனால வரலாம், அவரும் வரலாம், அல்லது அவர். ஆக விசிகாவுக்கு துணை முதலமைச்சர், தவெகவுக்கு துணை முதலமைச்சர். அது இல்லாமல் ஒவ்வொரு அமைச்சர் இந்த எஸ்டிபிஐக்கு ஏதாவது ஒரு வாரியம். அப்போ எஸ்டிபிஐ என்ன நினைப்பாங்க, இன்னும் அவங்க அரசியலுக்குள்ளே போகலை, சட்டமன்றத்துக்குள்ளே போகலை, இப்போ நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டாலே பெரிய விஷயம்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒத்துக்கிட்டுருவாங்க. இப்படி அவங்க பிளான் போடுறாங்க. இந்த பிளானை வந்து போட்டது யாருன்னா பிரசாந்த் கிஷோர், ஆதவர்ஜனா மட்டும் இல்லை, பாஜக போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும்ல, அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பாஜக ஏங்க திட்டம் போடுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். பாஜக என்ன சொல்கிறாங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணின்னு சொன்னாலே ஓட்டு உங்களுக்கு வராது, அது உண்மைதாங்க. எங்களோட நீங்கள் சண்டைங்கிற மாதிரியே இருந்துக்கங்க. ஆனால் அந்த நூற்றி எழுபது இடங்க நீங்கள் ஒதுக்கிறீல்ல உங்கள் புது கூட்டணியில், அதில் வந்து ஒரு பத்து இடங்களை வந்து டம்மி வேட்பாளர்களை போடுங்க. எப்படி பாஜக பிளான் கொடுத்துருக்காங்க, புரியுதா நான் சொல்கிறது? நூற்றி அறுபது இடங்களில் நீங்கள் அதிமுக ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டுருங்க, பத்து இடங்களில் மட்டும் டம்மி வேட்பாளரை போடுங்க. அந்த பத்து இடங்களில் நாங்கள் பாஜகவுடைய முக்கியமான ஆளுகளையும், பாஜகவுக்கு அதாவது ரொம்ப நெருக்கமாக இருக்கிற அந்த இவர் நம்ம வாசன், ஜி கே வாசன் இருக்காருங்களே, ஜி கே வாசன், அவர் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இந்த மாதிரி உள்ள முக்கிய தலைவர்களை நாங்கள் பாஜக வேட்பாளராகவே நிறுத்துவோம்.
ஓபிஎஸ்லாம் இதில் சேர்ந்துருவாருன்னு சொல்கிறீங்களா?
ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கார், நல்லா புரிஞ்சுங்க.
இல்லை இல்லை, இப்போ புரியுது எனக்கு. இப்போ இந்த இதில் வந்து ஓ ஏடிஎம்கேயோட ஓபிஎஸ் சேர்ந்துருவாருன்னு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஏடிஎம்கே இழுத்து நிற்பார்.
ஆ, ஆ
அதாவதுங்க நாலு அணி நிற்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ஆ
அணி நம்பர் ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம்.
திராவிட முன்னேற்ற கழகம்.
அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, இப்படி உள்ள கட்சிகள் பூரா ஒரு அணி. இப்போ இந்த அணி பூரா இப்பவும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த அணியில் வந்து விடுதலை சிறுத்தைகளும் இருக்கிறாங்க.
ஸோ அவங்க மட்டும் ஏடிஎம்கேக்கு போக வாய்ப்பு இருக்குது.
அவங்க மட்டும் ஏடிஎம்கேக்கு மாறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அப்படி அவங்க ஏடிஎம்கே போயிட்டாங்கன்னு வச்சுங்க, ஒரு கட்சி மட்டும்தான் திமுக கூட்டணியில் குறையும். இது ஒன்றாவது பேட்ச் ஞாபகம் வச்சுங்க, திருப்பி திருப்பி எனக்கு கேட்காதீங்க.
ஓகே
ரெண்டாவது பேட்ச் வந்து admk.
admk. ம்
அந்த ஏடிஎம்கேல எது எது இருப்பாங்கன்னா, admk, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தேமுதிகவுக்கு அடுத்து வந்து அதாவது விடுதலை சிறுத்தைகள், தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகத்தை விட்டுட்டீங்க.
அந்த admk, தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகள், அடுத்து வந்து நம்ம எஸ்டிபிஐ, இந்த நாலு கட்சி இருப்பாங்க.
ஜி ஓகே
இவங்க admk.
ஓகே.
இப்படி இருக்கிறப்ப admk உள்ள பகிர்வுல வந்து நூற்றி எழுபது இடம் admk எடுக்கிறாங்கல்ல, அதில் நூற்றி அறுபது இடங்களை தான் நல்ல கேண்டிடேட்டாக போடணுங்கிறது ஒப்பந்தம். புரிஞ்சுக்கிட்டே அவங்களுக்கு பத்து கேண்டிடேட் டம்மியாக போடணும். அந்த
அந்த இடத்துல இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வென்றும்ல,
கொஞ்சம் கேளுங்க, அந்த பத்து யாருன்னா பாஜகவில் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எதிரி மாதிரி நிறுத்துவாங்க. அப்போ அந்த பாஜக அணி இப்போ யாருன்னு போவாங்க. பாஜக கூட்டணியில் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், புரட்சி பாரதம், ஓபிஎஸ், டிடிவி, இவங்கெல்லாம் ஒரு பேட்ச். இப்போ மூணு கூட்டணி சொல்லிட்டேன்னா, ஒன்று டிஎம்கே சொல்லிட்டேன், ரெண்டு அண்ணா டிஎம்கே சொல்லிட்டேன், மூணு வந்து பிஜேபி கூட்டணி சொல்லிட்டேன்.
மக்கள் நல கூட்டணி மாதிரி
ஆ நாலாவது கூட்டணி, நாலாவது அணி வந்து நாம் தமிழர் தனியாக நிற்பாங்க. ஆக நாம் தமிழர் மட்டும் என்ன சொல்லிட்டாங்க, ஐயா நாங்கள் யாரோடையும் கூட்டணியே இல்லை, ஆனால் அதே சமயம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
யார் கூடயும் கூட்டணி இல்லை. ம்
அவங்க எங்கள் நோக்கம் ஜெயிக்கிறது இல்லை, ஓட்டை பிரிக்கிறது. இது வரைக்கும் அப்படித்தானே வந்து இருக்கு. நிச்சயமாக அவங்க வரப்போகிறதில்ல, ஆட்சியை பிடிக்க போகிறதில்ல, ஒரு எம்எல்ஏ சீட்டோட வரப்போகிறதில்ல. இப்போ இந்த நாம் தமிழர் அவர் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே பாஜகவுடைய பேச்சாக தான் இருக்குது. நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு இல்லை சுருக்கமாக சொல்லிடுவோம், நாம் தமிழர் சீமான் அவர்கள் எதெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் மிகச் சரின்னு சொல்லி பாஜக தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது பெரிய சப்ஜெக்ட் சார், அது இந்த வீடியோவில் வேண்டாம். ஆ ஓகே ஓகே
ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். அதே மாதிரி பாஜகவுடைய எச் ராஜா அவர்களை மூதறிஞர் எச் ராஜான்னு சீமான் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் சொல்றதை அப்படியே அண்ணாமலை வரவேற்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, எங்கள் ரூட்டுக்கு இப்போ தாங்க அண்ணன் வந்துட்டாருண்டு. ஸோ பாஜகவுடைய ஒரு பி டீம் இல்லை, பாஜகவுடைய இன்னொரு பிரான்ச்சு. ஆனால் அப்படி சொல்லிக்காம நாங்கள் நாம் தமிழருங்கிற பேரில் நிற்பாங்களே ஒழிய எங்கேயும் ஜெயிக்க மாட்டாங்க.
சரி, இப்போ நம்ம
இப்போ நாலு அணி நிற்கிறப்ப அவங்க கணக்கு, பாஜக போடுற கணக்கு என்னன்னா, ஒருவேளை அதிமுக அணி டஃப்பு கொடுங்க.
ஓகே
இப்படி போட்டால் உண்மையில் டஃப்பாக தான் இருக்கும், கடுமையான டஃப்பாக இருக்கும்.
டிஎம்கே கிட்டஃபாக இருக்கும்.
அப்படி இருக்கிறப்ப ஒருவேளை அதிமுக இழுபறியாக வந்து ரெண்டு ஓட்டு நாலு ஓட்டு கம்மியில் வந்து ஜெயிக்க தோத்தாலும் கூட அதை சரி கட்டுற திறமை பிஜேபிக்கு இருக்குது. பல இடங்கள் அந்த வேலையை செஞ்சுருக்கு. ஏன்னா கவர்னர்களும் தேர்தல் கமிஷனும் பிஜேபியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கு தெரியாது. அது என்ன ஒரு தைரியம் இருக்குது, உங்களை எப்படியாச்சும் நாங்கள் வந்து உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல டெல்லி தலைமை இருக்கிறதுனால நாங்கள் உங்களை உட்கார வைக்கிறோம், அதிமுக தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் விசிகாவில் ஒருத்தரை கொடுங்க, தாவேக்காவில் ஒருத்தரை கொடுங்க, ஆனால் முக்கியமான விஷயங்கள்லாம் நாங்கள் தான் அந்த இதை லகான்னு சொல்லுவாங்களா அதை வச்சுருப்போங்கிற பிளான் போட்டு அவங்க வர்றாங்க. யார்? பிஜேபி. இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க எடப்பாடி அவர்கள்னு தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர்ற தகவல். அதுக்கு என்ன காரணம் அதை கேளுங்க. இதுக்கு ஒத்துக்கலைன்னு வச்சுங்க, பிஜேபி என்ன பண்ணும், அதிமுகவை ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுக்கான வழியை பண்ணும். அப்படி ஆக்குனா அதிமுக பக்கம் விஜயும் போக மாட்டார். அதிமுக பக்கம் விஜய் போகலைன்னா அந்த கூட்டணியில் வந்து விசிகா தொல் திருமா அவர்களும் போக மாட்டார். இப்போ அதிமுக தனிச்சு நின்றா நிச்சயமாக ஜெயிக்கவே முடியாது. சில சில இடங்கள் வரலாம். edappadi palanisamy அவர்கள் இப்போ நெருக்கடி என்னென்னா, அவரை பதிமூணு தோல்வி பழனிசாமின்னு திமுக விமர்சனம் பண்ணிட்டு வருது. நான் தான் சரியான பொதுச் செயலாளரை இந்த கட்சியை கட்டி காப்பாற்றிட்டு வர்றேன், இதை நான் பொழைக்க வச்சிருவேன், தலை நிமித்திடுவேங்கிறத அவங்க கட்சிக்காரங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் எடப்பாடி அவர்களுக்கு இருக்குது. அதனால் எதையும் அவர் விட்டு கொடுப்பார். இப்போ அவருக்கு என்ன, ஒரு கல்லில் மூணு மாங்காய், ஒரு மாங்காய் தான் நினச்சபடி பாஜகவோட கூட்டணி வைக்கலையா, நாங்கள் வைக்கவே இல்லையே, நாங்கள் வைக்கலை என்றுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, எங்களுக்கு நாங்கள் மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி வைக்கல, புதுசாக வந்திருக்காருல்ல விஜய், அவரை தானேங்க வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறார். ரெண்டு. மூணாவது, அதிகாரத்துக்காக ஏங்குற அந்த தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், த தலித்து மக்கள், இவர்களுக்கு நாங்கள் வந்து ஒரு அதிகாரத்தை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், மினிஸ்ட்ரி கொடுக்குறோம்.
மினிஸ்ட்ரியில் கொடுக்குறது
மூணு. நாலாவது, சிறுபான்மை மக்கள் வாக்கை நாங்கள் வந்து நிச்சயமாக வாங்கிடுவோம், அவங்க கணக்கு எஸ்டிபி.
எஸ்டிபிஐ. ஓகே,
இந்த கால்குலேஷனில் ஒன்று ஜெயிப்பாங்க, இல்லாட்டி ஜெயிக்கிற இடத்துக்கு நிறையா போயிட்டாருன்னா எடப்பாடி சொல்லுவார், நான் நல்லா தானே இருக்கேன்னு மீசையம் இருக்கார்.
கண்டிப்பாக
அதனால எடப்பாடிக்கு எடப்பாடி அவர்களுக்கு இது வாழ்வா சாவா பிரச்சனைங்கிறதுனால பாஜக கொடுத்த இந்த திட்டத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு.
இது பாஜக கொடுத்துச்சா அப்படின்னு தெரில. பிரசாந்த் கிஷோர் இதை வழி கொடுத்துருக்காரு, அதை அப்படி எடுத்துக்கலாம்.
அது நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன்.
ஆ
பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க, இது வந்து மாஸ்டர் பிளானுடைய மூளை வந்து ஃப்ரம் டெல்லி. அது வந்து பிரசாந்த் கிஷோர் மூலியமாக அந்த நம்ம இவர் அது ஆதவர்ஜுனா வழியாக விஜய்க்கு புரிய வச்சு விஜயும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இது ரெண்டு நாளில் ஏற்பட்டிருக்க திருப்பம். இந்த திருப்பம் நிறைவேறினா திமுகவுக்கு டஃப்பாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அதிர்ச்சியான செய்தியும் வருது. என்னென்னா, தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நல்ல ஆட்சி தான் பண்ணுறாருன்னு தாய்மார்கள்ட்ட வரவேற்பு இருக்குது. நிறையா நலத்திட்டங்களை வந்து தாய்மார்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. பெண்களுக்கு உதவித்தொகை, பெண்களுக்கு வந்து இலவச பஸ் பயணம், அந்த மாணவர்களுக்கு கல்வித்தொகை, காலை உணவு திட்டம், இப்படி நிறையா அவர் ஸ்கீம் போட்டிருக்காரு.
ஏடிஎம்கேலாம் இது பண்ணாங்கல்ல, மடிக்கணினி திட்டம், சைக்கிள் கொடுத்தாங்க, தாய்மார்களுக்கு நிறையா பண்ணாங்க, தாலிக்கு தங்கம் அதெல்லாம் கொடுத்தாங்கல்ல.
ஏடிஎம்கேல பண்ணா பண்ணாங்க. அதே மாதிரி இவரும் இப்போ நிறைய இவ இப்போ இவங்க இவங்களும் நிறையா பண்ணுறாங்க.
ஆ
பண்ணுறப்ப அவருடைய கூட்டணியும் இதை விட்டு நகராமல் இருக்கிறப்ப இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சமீபமாக இந்த மும்மொழி திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல மத்திய ஒன்றிய அரசு. இந்த மும்மொழி திட்டங்கிறது தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களை படிக்க விடாமல் தடுக்கிற திட்டங்கிறத விளக்கி சொல்லிட்டாங்க. அது எல்லாருக்கும் புரியுது. அது என்ன மும்மொழி திட்டம்னா, தமிழ் ஆங்கிலம் இங்கே இருமொழி திட்டம் இருக்குது. அந்த ஒன்றிய அரசு சொல்லுது, நீ மூணாவது ஒரு மொழியை நீ கட்டாயமாக எடுத்துக்கங்குது. எதுக்கே எடுத்துக்கணும்னா அதை எடுத்துக்கிட்டாதான் நீ பெரிய ஆளாக முடியுங்குது. அப்போ முதலமைச்சர் சொல்கிறாரு, நீ சொல்கிறது தப்பு, நாங்கள் தான் கல்வியில் நம்பர் ஒன்னாக இருக்கிறோம், இங்கே தமிழ்நாட்டில் தமிழில் படிக்கிறோம், வெளிநாட்டு தொடர்புக்கு ஆங்கிலத்தை நாங்கள் வச்சுக்கிறோம், எங்கள்கிட்ட படித்த தமிழ் மாவட்ட மக்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க. இப்போ கூகுள் சுந்தர் பிச்சை மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் மாதிரி இருக்கிறாங்க, அதே மாதிரி இஸ்ரோ சிவன் மாதிரி ஏகப்பட்ட ஆள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க தமிழ் படித்தவங்க. இவங்களுக்கு ஹிந்தி தேவையே இல்லையே. உங்கள் வட மாநிலத்தில் ஹிந்தி படிக்கிற ஆளுகளுக்கு ஹிந்தியை தவிர ரெண்டாவது ஆங்கிலம் கூட தெரியலை. அதனால் நாங்கள் வந்து மூன்றாவது மொழியை ஏற்றுக்கவே முடியாது. அப்படி ஒருவேளை மூன்றாவது மொழியை ஏற்றுக்கிட்டா மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மூணையும் வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைங்கன்னு சொல்கிறாங்க இந்த மும்மொழி திட்டத்தில். பாஜகவுடைய ஒரு சூழ்ச்சி திட்டம்னு சொல்கிறாங்க.
ஸோ இதை வந்து டிஎம்கே எதிர்க்கிறதுனால உங்களுக்கு வாட்டு ஓக்கு what ஓக் ஓட்டு வந்து அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்க.
சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடறேன் அதனால் ஆ அதனால் மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது வந்து பப்ளிக் எக்ஸாமை வச்சா தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைங்க இந்தியில் ப படிக்க முடியாமல் திணறி தமிழையும் புரிஞ்சிக்க முடியாமல் இங்கிலீஷையும் புரிஞ்சிக்க முடியாமல் மூணாம் வகுப்பில் தோற்று போயிட்டான்னா அவன் அடுத்த வகுப்பு பள்ளிக்கூடம் போக மாட்டான். அப்போ அதுக்கு என்ன செய்யணுங்கிறப்ப ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, அப்பா செஞ்ச தொழிலை செய்ய சொல்லுங்கள். அப்பா வந்து விவசாயம் பண்ணால் விவசாயம் பண்ணட்டும், தச்சு தொழில் பண்ணால் தச்சு தொழில் பண்ணட்டும், அப்பா சவரக்கடை வச்சா இவர் சவரக்கடை வைக்கட்டும், அப்பா மூட்டை தூக்கினா இவர் மூட்டை தூக்கட்டும், அப்பா மீன் பிடிச்சா இவர் மீன் பிடிக்கட்டும் அப்படின்னு குலத்தொழிலுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொண்டு வர்றீங்க. எங்கள் தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் உயர்த்தியே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பிறகு இதை மற்ற மாநிலங்கள், தென் மாநிலங்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்லாம் சேர ஆரம்பிச்சுட்டாங்க மு க ஸ்டாலின் அவர்கள் கூட. இதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த அந்த தொகுதி மறுவரைங்கிற பேரில் அது ஒரு சில குழப்பம், அதுக்கும் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து உரிமைக்காக குரல் கொடுக்கறதுனால அவருக்கு மக்களுடைய ஆதரவு பெருகி வருது. இப்போ இது என்னடா ஒரு புதிய சர்ச்சையாக இருக்கே, இதை எப்படி குலைக்கிறது அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் ஒரு திட்டம் உருவாக்கிட்டாங்கிறதான் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க அதிர்ச்சியான தகவல். அது என்னன்னா, திமுகவில் உள்ளே இருந்துக்கிட்டே திமுகவுடைய நடவடிக்கைகளை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய ஆள் ஆயிரத்தில் ஒரு ஆள் இருப்பாங்க, நூற்றில் ஒரு ஆள், ஆயிரத்தில் ஒரு ஆள். அந்த ஆயிரத்தில் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்குள்ளே சில மாவட்டங்களை குழப்பங்களை பண்ணி அந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகளுக்குள்ள சண்டை சச்சரவுகளை உருவாக்கி உடைச்சிட்டா ஓட்டு பிரியுங்கிற ஒரு புது பிளானையும் அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் எடுத்திருக்குங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஆதாரமற்ற தகவல் வந்திருக்கு. அப்படி சில மாவட்டங்களில் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒருவேளை நடந்தால் கொஞ்சம் டிஎம்கேக்கு டஃப்பாக இருக்கும். இல்லாட்டி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அந்த கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தை உள்ளிட்ட யாருமே வெளியே வர மாட்டாங்க. மிக சிறப்பாக நாலு பேரை நாலு பங்காக நிற்கிறதுனால அவங்க தான் வெற்றி பெறுவாங்கங்கிற மாதிரி பல கருத்து கணிப்பு இருக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் எப்படியும் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் இதுவரை வித்தியாசமானதை யார் யாரும் எதிர்பார்க்காததாக இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ வரக்கூடிய செய்தியாக இருக்குது.
வித்தியாசமாக, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் என்ன மாதிரி இருக்கும். உங்களுடைய கணிப்பு வந்து தேர்தல் அப்போ நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இது உண்மையாக இது நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் நம்ம வீடியோ வந்து பிரபலமாகும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தும் பிரபலமாகும்னு நினைக்கிறேன். ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி, எஸ்டிபிஐ, இந்த நாலு, அதாவது நாலு பேரும் கூட்டணியாக இருந்தால் டிஎம்கேக்கு உண்மையாக டஃப்பாக தான் இருக்கும். ஸோ டிஎம்கே நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய நன்மைகள் பண்ணியிருக்காங்க.
அந்த எஸ்டிபிஐன்னு சொன்னதுனால சொல்ல வரேன், எஸ்டிபிஐ வந்து நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடலை. இளைஞர்கள் இருக்காங்க, நல்லா நிறையா சேவைகள் பண்ணுறாங்க, அதை நம்ம மறுக்கலை. சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும், அந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு தான் ஒரு அவங்களுடைய வார்த்தைக்கு தான் பொறுப்பு மதிப்பு கொடுப்பாங்க. அந்த ஜமாத் கட்டமைப்பு, பள்ளிவாசல்கள், ஊர் பொதுமக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் லீக் என்ன சொல்லுது அதை நம்ம கேட்கணுங்கிற மாதிரி ஒரு மரியாதை இருக்கிறதுனால இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எந்த அணியில் நிற்கிதோ அந்த அணிக்கு தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் போகும். அதே கண்டிப்பாக கண்டிப்பாக
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஸோ விஜய் அவர்கள் வரப்போகிற தேர்தலில் இந்த வியூகம் எடுத்திருந்தால் நிச்சயமாக அவருடைய அவருக்கு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ முழுசு பார்த்துருப்பீங்க, இதுவரையும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. கண்டிப்பாக தேர்தலில் இந்த மாதிரி ரிசல்ட் வந்துச்சு, அதாவது தேர்தல் சமீபத்தில் இந்த மாதிரி தான் கூட்டணி அமைச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோவை அப்போ ஷேர் பண்ணுங்கள். இந்த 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 முன்னாடியே போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக இப்போ நாங்கள் போட்டிருப்போம், இது ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருப்போம். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாம்ஜவர் அண்ட் அரசியல் விமர்சகரான அஷ்ரப் அலி அவர்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி சார், thank you.